வணக்கம் மாணவர்களே, இந்த அலகிலே நாம் பொறிமுறை அலை வகைகளில் ஒன்றாகிய ஒலி அலை தொடர்பாக இங்கு நாம் விரிவாக ஆராய உள்ளோம். ஒலி அலை. அதிகாலை நேரத்திலே நாம் இவ்வாறான பல்வேறுபட்ட ஒலிகளை கேட்கிறோம். இங்கே உருவாகும் ஒலி அலைகளை கவனமாக கேளுங்கள். ஆம் மாணவர்களே, இங்கே பல்வேறுபட்ட பறவைகளின் ஒலியலைகள், நீர் அருவி பாயும் ஒலியலை, வாகனங்களின் இரைச்சல் போன்றவற்றை நாங்கள் அவதானித்தோம். இவ்வாறாக கேட்டல் என்னும் உணர்ச்சியை உண்டாக்கும் சக்தி ஒலி என அழைக்கப்படுகிறது. அவ்வாறாயின் ஒலியலை எவ்வாறு உருவாகிறது என்ற கேள்வி எம் மனதிலே எழுகிறது. இங்கே நீங்கள் அவதானித்தீர்கள், ஓர் இசைக்கருவியொன்று இசை எழுப்பியதை அவதானித்தீர்கள். இங்கு தரப்பட்ட தட்டற்கருவி கொட்டற்கருவி தனது இழையை அதிர வைத்ததன் மூலம் ஒலியை பிறப்பித்தது. அவ்வாறாக பல்வேறுபட்ட பொருட்கள் அதிர்வதன் மூலமே ஒலி பிறப்பிக்கப்படுகிறது. இங்கே தேனீக்களின் ரீங்கார ஒலிகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தேனீக்கள் தமது சிறகுகளை விரைவாக அடிப்பதன் காரணமாக இவ் ரீங்கார ஒலி உருவாகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஆம், தேனீக்களின் ரீங்கார ஒலி அவற்றின் இறகுகள் மிக விரைவாக அதிர்வதன் மூலமாகவே உருவாகிறது. வெட்டுக்கிளி, தத்துவட்டி போன்றவை தமது பாதங்களில் உள்ள முட்கள் போன்ற அமைப்புகளினால் மற்றைய பாதத்தின் மீது உரோஞ்சும் போது அங்கு ஏற்படும் அதிர்வு காரணமாக ஒலி பிறப்பிக்கப்படுகிறது.
தென் அமெரிக்காவில் வாழும் ஒரு வகை தவளைகளான ஹைலா மரத்தவளை அதன் குரலொலியை கூட்டுவதற்காக அதன் தொண்டைக்கு கீழே உள்ள பெரிய காற்றடிக்கத்தக்க பையை பயன்படுத்தி ஒலியை பிறப்பிக்கிறது. ஆண் தவளைகள் மாத்திரமே இவ்வகையான ஒலியை பிறப்பிக்கும் ஆற்றலை கொண்டவை. அவற்றின் குரலை மற்றைய தவளைகளிலிருந்து வரும் ஒலியிலும் பார்க்க பத்து மடங்கு கூடுதலான தூரத்திற்கு செல்லத்தக்க வகையில் அவற்றின் குரலெழுப்பு வலு அதிகமாக காணப்படுகிறது. தவளையின் வாயின் அடியிலுள்ள ஈர்த்த மென்சவு பைகளிலிருந்து வெளிவரும் வழி கடந்து செல்லும் போது ஏற்படும் அதிர்வு காரணமாகவே இவ் ஒலி பிறப்பிக்கப்படுகிறது. எனவே மாணவர்களே, ஒலியலையானது எவ்வாறு உருவாகிறது என நாம் அறிந்து கொண்டோம். அதாவது பல்வேறுபட்ட பொருட்கள் அதிர்வதன் மூலமாகவே இவ்வகையான ஒலிச்சக்தியானது பிறப்பிக்கப்படுகிறது. அவ்வாறாயின் இவ்வாறு பிறப்பிக்கப்பட்ட ஒலிச்சக்தியானது எவ்வாறு ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு ஊடுகடத்தப்படுகிறது? அதையே நாம் இங்கு ஒலியலை செலுத்துகை என அவதானிக்க உள்ளோம். ஒலியலையானது ஒரு பொறிமுறை அலை வகைக்குரியது ஆகையால் அது பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமானது. நாம் வாழும் சூழலிலே எம்மை சுற்றியுள்ள ஊடகம் வளியாகும். ஆகவே நாம் உருவாக்கும் ஒலியலைகள் எமது காதுகளை வளி என்னும் ஊடகத்தின் ஊடாகவே வந்தடைகின்றன. இவ்வாறு வளியிலுள்ள துணிக்கைகள் அதிர்வதன் மூலம் உருவாகும் சக்தி ஊடுகடத்தலே ஒலியலை செலுத்தகையாக நாம் இங்கு அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு வாகனம் ஒன்றில் எழுப்பும் ஒலியலையானது வழித்துணிக்கைகளை அதிரச் செய்வதன் மூலம் காதுகளை சென்றடைவதை இப்படம் உங்களுக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறது. ஒலியலையானது வழித்துணிக்கைகளின் நெருக்கல்கள் ஐதாக்கல்கள் அசைவின் மூலம் ஊடுகடத்தப்படுகிறது. அதாவது ஒலியலையானது நெட்டாங்கு அலை வகைக்குரியது ஆகையால் அங்கே உருவாகும் நெருக்கல்கள் ஐதாக்கல்கள் என்ற தோற்றப்பாட்டின் மூலமாகவே ஒலியலையானது ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு ஊடுகடத்தப்படுகிறது. இங்கே ஒலியலையானது இடமிருந்து வலமாக அசைந்து செல்வதையும் அந்த இடங்கள் நெருக்கல்களாகவும் வழித்துணிக்கைகள் ஐதாக காணப்படும் இடங்கள் ஐதாக்கல்களாகவும் காணப்படுவதை நீங்கள் இங்கே தெளிவாக காணலாம். இவ்வகையான வழித்துணிக்கைகளின் நெருக்கல்கள் ஐதாக்கல்கள் அசைவின் மூலமாகவே ஓரிடத்திலிருந்து பிறிதோரிடத்திற்கு ஒலியலையானது ஒலிச்சக்தி வடிவாக ஊடுகடத்தப்படுகிறது.
ஒலியலையானது ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியம் என நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். அவ்வகையான ஊடகங்கள் வழித்துணிக்கைகளாக அமையும் அதேவேளை வழித்துணிக்கைகள் மட்டும் ஒலியலையை ஊடுகடத்த உதவி செய்கின்றனவா என்ற கேள்வி எம்மனதிலே தோன்றக்கூடும். உண்மையிலே ஒலியலையானது வழித்துணிக்கைகளின் ஊடாக மட்டுமல்ல, திரவங்களின் ஊடாக, திண்மங்களின் ஊடாகவும் ஊடுகடத்தப்படக்கூடியது. இவ்வாறாக வெவ்வேறுபட்ட ஊடகங்களினூடாக ஒலியலை ஒலியலையானது ஊடுகடத்தப்படும் போது அவ் ஊடகத்தின் அடர்த்திக்கேற்ப ஒலியலையின் வேகமும் மாறுபடக்கூடியது. உண்மையிலேயே வளியில் ஒலியலை ஒன்று பயணிக்கும் போது அதன் வேகத்தினை விட அது நீரில் பயணிக்கும் போது உயர்வான வேகத்தில் பயணிக்கத்தக்கது. அதைவிடவும் திண்ம ஊடகங்களினூடாக ஒலியலையானது ஊடுகடத்தப்படும் போது அதன் வேகம் அதனிலும் உயர்வானது. இங்கே பாம்புகள் நிலத்தில் உருவாகும் அதிர்வுகளை தாடை என்பின் மூலம் உணர்வதன் மூலம் தமக்கு அருகில் ஏற்படும் அதிர்வுகளை அல்லது தமக்கு அருகில் ஏற்படும் ஒலி அதிர்வுகளை உணரக்கூடிய வல்லமை உள்ளவை. எனவே அவை தாடை என்பின் நிலத்தினூடான தொடுகை மூலம் விரைவாக தமக்கு அண்மையில் ஏற்படும் அதிர்வுகளை உணரக்கூடிய ஆற்றல் உடையவை. எனவே இவற்றிற்கான ஒலி அலையானது நிலத்தினூடாக திண்ம ஊடகத்தினூடாக ஊடுகடத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறே கடல்வாழ் விலங்குகள் டால்பின், திமிங்கிலம் போன்றவை தமக்கிடையே தகவல்களை பரிமாற்றுவதற்காக நீரினூடாக ஒலியலையை அனுப்புவதன் மூலமாகவே தொடர்பாடிக் கொள்கின்றன. இதிலிருந்து நீங்கள் திண்ம ஊடகங்களினூடாகவும் திரவ ஊடகங்களினூடாகவும் ஒலியலையானது ஊடுகடத்தப்படுகிறது என்பதை அறிந்து கொண்டிருப்பீர்கள். ஒலியலை தொடர்பான மேலும் சில விடயங்களை நாம் அடுத்து வரும் வீடியோவிலே மிக தெளிவாக அறிய இருக்கிறோம். மணியானது அடிக்கப்பட்டு அதிர்வடையச் செய்வதன் மூலம் ஒலி பிறப்பிக்கப்படுகிறது. விளையாட்டு மைதானம் ஒன்றிலே நீங்கள் நண்பருடன் உரையாடும் சந்தர்ப்பம் ஒன்றை நினைவுபடுத்தி பாருங்கள். அங்கு நீங்கள் எழுப்பும் ஒலியலையானது வழித்துணிக்கைகளை அதிரச் செய்வதன் மூலமாகவே உங்கள் நண்பரின் காதுகளை சென்றடைந்தது. வெற்றிடத்தின் ஊடாக ஒலியலையானது ஊடுகடத்தப்பட முடியாது. எனவே ஒலியலை ஊடுகடத்தலுக்கு ஊடகம் அவசியம் என காட்டுவதற்கான பரிசோதனை ஒன்றை திட்டமிடுவோம். இங்கு ஒரு மணிச்சாடி காட்டப்பட்டுள்ளது. மணிச்சாடியானது மின்கலத்துடனும் ஓர் வெற்றிட பம்பியுடனும் இணைக்கப்பட்டு ஓர் மின் சுற்றொன்று இங்கு படத்தில் காட்டியவாறு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது.
நாம் ஆழியை மூடி மின்சுற்றை பூர்த்தியாக்குவோமாயின் மின்மணி ஒலிக்கும் ஒலி எமது காதுகளை கேட்கிறது. அதே நேரம் சம்மட்டியும் ஒலிக்கிறது. இப்பொழுது நாம் வெற்றிட பம்பியை இயக்குவோமாயின் மணிச்சாடியினுள் உள்ள வளியானது உறிஞ்சப்படுவதன் மூலம் இப்பொழுது ஒலி எங்களுக்கு கேட்கவில்லை. ஆனால் சம்மட்டி அதிர்வது தென்படுகிறது. அவ்வாறெனின் ஏன் ஒலி கேட்கவில்லை? நாம் மீண்டும் வெற்றிட பம்பியை இயக்கி வளியை மணிச்சாடியினுள் செலுத்துவோம். ஆம், இப்போது மணி ஒலிக்கும் ஒலியானது எமது காதுக்கு கேட்கிறது. எனவே ஒலியானது பயணிப்பதற்கு வளியெனும் ஊடகம் அவசியம் என்பதை நாம் இப்பரிசோதனையிலிருந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். சந்திரனில் வளிப்படை வளிமண்டலம் காணப்படாத காரணத்தினால் சந்திரனில் அருகில் இருக்கும் ஒருவருடன் நாம் பூமியில் இருப்பது போன்று உரையாட முடியாது. இது ஒலி ஊடுகடத்த ஊடகம் அவசியம் என்பதற்கு ஓர் சிறந்த சான்றாகும். ஒலியானது வளியின் ஊடாக மாத்திரமல்லாது வேறு துணிக்கைகளினூடாகவும் ஊடகங்களினூடாகவும் ஊடுகடத்தப்பட முடியுமா என சோதிப்போம். இங்கு மணியானது வளியில் ஒலிப்பது எமது காதுக்கு கேட்கிறது. எனினும் பாத்திரத்தினுள் நிரப்பப்பட்ட நீரினுள் மணியை அசைக்கும் போது ஒலி கேட்கவில்லை. நாம் நீர் மேற்பரப்பில் காதை வைத்துக் கொண்டு மணியை அசைப்போமாயின் அவ்வொலியை எங்களால் கேட்க முடியும். இதிலிருந்து நீரினூடாகவும் ஒலியலையானது பயணிக்கிறது என்ற முடிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே திரவங்களினூடாகவும் ஒலி ஊடுகடத்தக்கூடிய இயல்பை கொண்டது. இத்திரவங்களினூடாக ஊடுகடத்தப்படும் ஒலியலை மூலமாகவே நீர்வாழ் உயிரினங்கள், டோல்பின், திமிங்கிலம் போன்றவை தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. திண்ம மேற்பரப்பினூடாக ஒலியை ஊடுகடத்தப்பட முடியுமா என இங்கு அவதானிப்போம். உங்கள் நண்பரிடம் மேசை ஒன்றிலிருந்து மற்றைய நுனியிலே சிறிய ஒலி ஒன்றை எழுப்புமாறு கூறுங்கள். நீங்கள் மேசையில் காதை வைத்து கேட்பீர்களாயின் அங்கு எழுப்பப்படும் ஒலியலையானது மேசை எனப்படும் திண்ம மேற்பரப்பினூடாக உங்களது காதினை வந்து அடைவதை காணலாம். இதிலிருந்து திண்மங்களினூடாகவும் ஒலி ஊடுகடத்தப்படும் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நீங்கள் சிறிய வயதிலே விளையாடிய கம்பி தொலைத்தொடர்பு கருவியை பற்றி சிந்தித்து பாருங்கள். இவ்வாறு ஓர் மெல்லிய கம்பி இழையை எடுத்து இரண்டு பக்கமும் இரண்டு ஜோக்கட் பேணிகளை இணைத்து ஒருவருடன் ஒருவர் உரையாடிக் கொள்ள முடியும். இங்கு உருவாகும் ஒலியலையானது கம்பியின் ஊடாக ஏற்படும் அதிர்வின் மூலமாக மற்றைய நண்பரை சென்றடைவதை நீங்கள் கண்டுகொள்ளலாம்.
இவ்வாறான சந்தர்ப்பம் ஒலியலையானது திண்மங்களினூடாகவும் ஊடுகடத்தப்படுகிறது என்பதற்கான இன்னோர் சான்றாகும். நீர் மேற்பரப்பிலே கல்லொன்றை எறியும் போது அந்நீர்த்துணிக்கைகள் அதிர்வதன் மூலம் அலை ஒன்று பிறப்பிக்கப்படுகிறது என்பதை இங்கே காணலாம். அவ்வாறே திண்மங்களில் ஏற்படும் அதிர்வுகளின் மூலமாக திண்மத் துணிக்கைகள் ஒன்றுடன் ஒன்று அதிர்வதன் ஊடாக ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு ஒலியலையானது ஊடுகடத்தப்படுகிறது. இங்கே அவதானியுங்கள், ஒருவர் மேசையின் மீது தட்டுகிறார். இவ்வாறு தட்டுவதனால் ஏற்படும் அதிர்வானது அம்மேசையில் காணப்படும் திண்மத்தின் துணிக்கைகளை ஒன்றுடன் ஒன்று அதிர வைக்கும். இவ்வாறு ஒரு துணிக்கை அதிர்ந்து உருவாகும் பொறிமுறை அலையானது அருகிலுள்ள துணிக்கைகளை அதிர வைப்பதன் மூலம் ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு ஒலி அலையானது ஊடுகடத்தப்படுகிறது. எனவே பொருட்கள் அதிர்வதன் மூலம் ஒலி பிறப்பிக்கப்படுகிறது என்பதனையும், வெற்றிடத்தினூடாக ஒலியானது பயணிக்காது என்பதனையும், திரவங்களினூடாகவும் திண்மங்களினூடாகவும் ஒலியலை ஊடுகடத்தப்பட முடியும் என்பதனையும் நாம் இதிலிருந்து தெளிவாக கற்றுக்கொண்டோம்.